என்னடா ட்ரில் மிஷினும் கம் எடுத்துட்டு இன்னைக்கு எங்க போறேன்னு தானே பாக்குறீங்க? அது வேற ஒன்றும் இல்ல கைஸ், இன்னைக்கு பிளம்பிங் வேலை பார்க்க போறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறா?
நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் இல்ல. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல எல்லாத்துலயும் இன்னைக்கு ஓவர்ஃப்ளோ பைப் தான் வைக்க போறோம். அதுக்காக ஒரு சாம்பிளுக்கு ஒரு பைப் எடுத்து நீங்க வைக்க போற பைப்போட அளவை இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துட்டானுங்க.
எவனாச்சும் வருவான் எரியற எண்ணெயில தீய ஊத்துறதுக்கு.
ஸோ நம்ம ட்ரில் மிஷினே எடுத்து நம்ம அந்த மார்க் பண்ணி இருக்கக்கூடிய லைனுக்குள்ள ஃபுல்லா இந்த மாதிரி ஹோல் மாதிரி போட்டுக்கணுங்க. அதுலயும் முக்கியமான விஷயம், நீங்க இந்த மாதிரி கவர் வச்சிருக்கணும். இல்லைன்னா உள்ள இருக்க மீனை அந்த ஸ்பாஞ்சு சாப்பிட்டு
சோலி முடிச்சு.
ஸோ ஃபிக்ஸ் பண்ண போகிற பைப்பை அந்த ஹோலில் கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ செட் ஆகுனா ப்ரோ இந்த மாதிரி ஒரு சின்ன நெட்டை எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைப்போட ஒரு சைடில் நம்ம அந்த நெட்டை தான் கட்ட போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மீன் குட்டிகள் எல்லாம் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் அதில் இந்த மாதிரி அந்த நெட்டையும் வச்சு ரப்பர் பேண்டையும் போட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கணும். ஸோ ஃபிட் பண்ணது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த பைப்பை சுற்றி உள்ள கேப்பை சிலிக்கான் க்ளூ வச்சு இந்த மாதிரி ஒட்டிக்கணும் கைஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்போடி தண்ணி உள்ளே இறங்குச்சுன்னா அந்த ஸ்பாஞ்சில் தண்ணி ஏறி ஃப்ரிட்ஜ் பாக்ஸே நாசமாக போயிடும். ஸோ அதுக்காக தான். ஸோ ஃபைனலாக நம்ம கிட்ட இருந்த எல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லையும் நம்ம ஓவர்ஃப்ளோ பைப் செட் பண்ணிட்டோம் கைஸ். ஸோ செட் பண்ணி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு நினைச்ச நேரத்தில் மழையும் வந்துருச்சு.
மியூசிக்.